Narbhavee Amoham channel நேயர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். இன்றைக்கு நாம் சுப்பிரமணிய புஜங்கம் பற்றிய பதிவை காண இருக்கிறோம். முருகன் முருகன் என்றாலே அழகு என்றுதான் பொருள். கார்த்திகேயன், குகன், குமரன், கந்தன், கடம்பன், ஆறுமுகன் என்று பல பெயர்களால் முருகனை நாம் வழிபாடு செய்கிறோம். சிவபெருமானுடைய மூன்றாவது கண்ணிலிருந்து நெருப்பு வெளிப்படுகிறது. அந்த நெருப்பை வாயு பகவானானவர் சரவண பொய்கை ஆற்றில் கொண்டு போய் விடுகிறார். அங்கு 6 குழந்தைகள் உருவாகின்றன. பார்வதி தேவியானவள் அந்த 6 குழந்தைகளையும் வாரி அணைத்த பொழுது ஆறுமுகனாக முருகன் தோன்றினார் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆதியிலிருந்தே தமிழ் மக்களுடைய மிக முக்கியமான தெய்வமாக வணங்கப்படுபவர் முருகப்பெருமானாவார். பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை என்று அறுபடை வீடுகளில் முருகப்பெருமானானவர் கோவில் கொண்டிருக்கிறார். குன்றுதோறும் குமரன் என்று குமரக்கடவுள் போற்றப்படுகிறார். பக்தர்கள் எல்லாம் முருகனை கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் போன்றவற்றை பாராயணம் செய்து வழிபட்டு தங்களுடைய துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். முருகனுக்கு பல்வேறு வகையான விழாக்கள் இருக்கின்றன. தைப்பூசம், கந்த சஷ்டி, ஆடி கிருத்திகை, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் என்றெல்லாம் பல்வேறு விழாக்கள் முருகனுக்கு உகந்தவை என்றாலும் கூட கந்த சஷ்டி இவை அனைத்திலும் தலை சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் முருக கடவுளானவர் சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய அரக்கனின் ஆணவத்தை அழிப்பதற்காகவே அவதரித்தவர் என்று புராணங்கள் சொல்கின்றன. ஐப்பசி மாதத்துல சதுர்தசிக்கு பின்னால் வருகின்ற சஷ்டி திதியில் முக்கியமா 11வது நாள் சூரபத்மனை முருகப்பெருமான் அழித்த நாளாக கூறப்படுகிறது. அந்த நாளை கொண்டாடுற விதமாகவும் வெற்றிவேல் ஏந்தி முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்த வீரப்போரினுடைய அடையாளமாகவும் தான் இந்த விழாவை நாம் கொண்டாடுகிறோம். ஆதிசங்கர பகவத் பாதாள் முருகனை பற்றி இயற்றிய 33 ஸ்லோகங்களை சுப்பிரமணிய புஜங்கம் என்று சொல்கிறோம். புஜங்கம் என்றாலே தோளால் நகர்ந்து செல்கின்ற பாம்பு என்று பொருளாகிறது. இந்த சொல்லானது வடமொழியில் இருக்கின்ற ஒரு வகையான செய்யுள் வகை, அதாவது யாப்பை குறிக்கிறது. இந்த புஜங்க கவியில இருக்கின்ற சொற்கோவை எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தா, பாம்பு ஒன்று வளைந்து வளைந்து சென்றால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கக்கூடியதுதான் இந்த கவியினுடைய பாணி. அதனால்தான் இதற்கு புஜங்கம் என்று பெயர் உண்டானது. ஸ்ரீ ஆதிசங்கரருடைய கல்வி, அவருடைய யோகம், அவருடைய சிறந்த தவம், இதையெல்லாம் இதனுடைய மேன்மையெல்லாம் கண்டு அபினவகுப்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு புலவர் பொறாமை கொள்கிறார். அவர் பகவத்பாதருக்கு தன்னுடைய மந்திர சக்தியினால் தாங்க முடியாத வயிற்று வலியை உண்டாக்கி விடுகிறார். ஆதிசங்கரர் இந்த வலியினால் மிகவும் துன்பமுற்று துடிதுடித்து தவிக்கிறார். அப்பொழுது ஒரு நாள் இரவில் சிவபெருமான் பகவத்பாதருடைய கனவில் தோன்றுகிறார்.
அந்த கனவில் ஜெயந்திபுரம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தில் சூரபத்மனை வென்று அழித்துவிட்டு ஜெயத்தினுடைய அன்பு வடிவமாக விளங்குகின்ற எனது குமாரனாகிய முருகனை சென்று வழிபடு, உனது இந்த கொடிய வியாதியானது அடியோடு உன்னை விட்டு நீங்கும் என்று சிவபெருமான் பகவத்பாதரிடம் கூறுகிறார். மறுநாள் பகவத்பாதர் தனது யோக சக்தியின் வலிமையினால் திருச்செந்தூர் என்று சொல்லப்படுகின்ற ஜெயந்திபுரத்தை சென்று அடைகிறார். அங்கு செந்தில் ஆண்டவனை சேவித்து பன்னீர் இலை விபூதியை உண்கிறார். அவரை வாட்டி வதைத்த நோயானது ஒரு மாயத்தை போல அவரை விட்டு விலகி விடுகிறது. பகவத்பாதர் அங்கே ஒரு அற்புதத்தை காண்கிறார். அதாவது ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய தெய்வ நாகமானது திருச்செந்தில்நாதனின் திருவடிகளில் வழிபாடு செய்வதை கண்டு வியந்து நிற்கிறார். உடனே அவருக்கு பாம்பு என்றும் பொருளை தரும் விதமாக ஒரு புஜங்க மாலை இயற்ற வேண்டும் என்று தோன்றுகிறது. எனவே அவர் புஜங்கம் என்று புதுவகையான யாப்பில் வடமொழியில் 33 கவிகள் கொண்ட ஒரு திருப்பாமாலையினை இறைவனுக்காக படைக்கிறார். அதனை திருச்செந்தில் அதிபனின் திருவடிக்கு அதை சுப்பிரமணிய புஜங்கம் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்து அவரது திருவடிகளில் சமர்ப்பிக்கிறார். இன்றைய பதிவில் நாம் ஆதிசங்கர பகவத் பாதாள் இயற்றிய சுப்பிரமணிய புஜங்கத்தின் சிறப்பை பற்றி மீமாம்ச சிரோமணி என்று சமஸ்கிருதத்தில் புலமையின் உச்சமான பட்டம் பெற்ற டாக்டர் ஸ்ரீ கீதா சங்கர குருக்கள் MA PhD அவர்களின் உரையை கேட்கலாம். எல்லா விதமான நோய்களையும் போக்கவல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் சிறப்பை கேட்டு அனைவரும் பலனடையுங்கள். அமோகம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Narbhavee Amoham சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகில் இருக்கும் அந்த சிறிய பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இது போன்ற முக்கியமான பதிவுகள் உங்களை தொடர்ச்சியாக வந்தடையும். நன்றி.
நம சிவாப்யாம் நவயௌவனாப்யாம் பரஸ்பராஸ்லிஷ்டவபுர்தராப்யாம் நகேந்திர கன்யாவிருஷகேதனாப்யாம் நமோ நம சங்கர பார்வதிப்யாம். உமாகோமலஹஸ்தாப்ஜ சம்பாவிதலலாட்டிகம் ஹிரண்யகுண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்ரஜம். ஓம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமஹ. நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. எல்லாம் வல்ல பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சத்தினால் வருடாவருடம் நடைபெறுகின்ற ஸ்கந்த சஷ்டியை முன்னிட்டு இந்த ஸ்கந்த சஷ்டிக்கு விசேஷமாக சங்கர பகவத்பாதால் இயற்றிய சுப்பிரமணிய புஜங்கம் என்ற நூலை நாம் விசேஷமாக பொருளுரையுடன் காண இருக்கின்றோம்.
விசேஷமாக சங்கர பகவத்பாதால் அவர்கள் இந்த ஸ்தோத்திரத்தை பண்ணத்துக்கு காரணம் எல்லா வியாதியும் நீங்கணும் அப்படின்றதுக்காக செய்திருக்கார். இல்லை சொல்லாத விஷயங்களே இல்லை. ஏன்னா அந்த விசேஷமாக இந்த கிரந்தத்தில் வந்து முதல்ல மங்களாச்சரணம், அடுத்தது சுப்பிரமணியரை பற்றி சொல்கிறார். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கோயிலை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால் அதுக்கு தீர்த்தம், க்ஷேத்திரம், மூர்த்தின்னு பேர். சுவாமி எங்கே இருக்கார் அந்த ஊரை பற்றி வர்ணிப்பா. அதுக்கடுத்தது வந்து தீர்த்தம், அந்த ஊரில் இருக்கக்கூடிய தீர்த்தம் ரொம்ப விசேஷம். அதில் ஸ்நானம் பண்ணால் புண்ணியம்னு சொல்லுவா. அடுத்து அங்கே கூடிய மூர்த்தியை தரிசனம் பண்ணணும். இந்த மூணு தான் விசேஷம். அதே போல் அந்த க்ஷேத்திர மகிமை, அந்த தீர்த்த மகிமையெல்லாம் சொல்லிட்டு விசேஷமாக சங்கர பகவத்பாதால் இதில் அந்த முருகனுடைய புகழை சொல்கிறார். முருகன் எப்படிப்பட்டவர் அப்படின்றது சொல்கிறது. முருகன் வந்து சுவாமிநாதன்னு பேர். அந்த பரமேஸ்வரனுக்கு அவர் தலைவனாக, பிள்ளையாக இருந்தாலும் கூட அவருக்கே அவர் தலைவனாக இருக்கின்றார். ஏன்னா சுவாமி மலையில் பரமேஸ்வரனுக்கு உபதேசம் செய்ததாக ஒரு சம்பிரதாயம் இருக்குது. ஆகையினால அந்த பரமேஸ்வரனுடைய பிள்ளையாகிய அந்த முருகனுடைய பெருமையை நாம் சங்கர பகவத்பாதால் லூசிட் லாங்குவேஜ், ரொம்ப சரளமான ஒரு வார்த்தைகளில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரியே சொல்லியிருக்காரு. ஆகையினால இப்போ என்னென்ன வேணுமோ ஒரு பாமரனானவன் ஒரு சாதாரண கீழ்நிலையிலிருந்து என்ன கேட்பானோ அப்படி அழகாக எல்லாத்தையும் அவர்கிட்ட கேட்குறார். இப்போ நாமளாக இருந்தால் இதுதான் வேணும், அதுதான் வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும், டிவி வேணும் அப்படின்னு நேரடியாக கேட்காமல் எல்லாத்தையும் சாராம்சமாக எடுத்து இதெல்லாம் கேட்டால் அதில் எல்லாமே அதில் அடங்கிடும் அப்படின்னு சொல்லி சங்கர பகவத்பாதால் அதில் சொல்லியிருக்காரு. இல்லை விசேஷமாக நோய்களை பற்றி ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டு கொடுத்து இந்த நோய்கள்லாம் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நோய்கள் என்ன பீடிக்கக்கூடாது அப்படின்றார். அதுக்கு விசேஷமே திருச்செந்தூர் இருக்கக்கூடிய பன்னீர் இருக்கக்கூடிய விபூதியை தாரணம் பண்ணால் எல்லா நோய்களும் போயிடும்னு சொல்லுவாள். ஆகையிலிருந்தே தெரியுது இது வந்து திருச்செந்தூரில் செய்யப்பட்டது அப்படின்னு பகவத்பாதால் பண்ணதுன்னு சொல்லி. அதே போல் சுவாமியை பற்றி விசேஷமாக சாமியை பற்றி குழந்தையா வர்ணிக்கிறார். அது என்ன சொல்கிறான்னு கேட்டால் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள்லாம் இந்த குழந்தையா இருக்கக்கூடிய ஸ்தோத்திரத்தை சொன்னால் குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை ஏற்படும், பணம் வேண்டுவாளுக்கு பணம் ஏற்படும், நோய் தீரும் நினைக்கிறவாளுக்கு நோய் தீரும் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்லோகம் 33 ஸ்லோகங்களும் 31 ரத்னம் என்று சொல்லலாம். அதுபோல் அழகாக நாம் எப்படி நினைக்கிறோமோ முருகா அப்படின்னு சொல்லும்போது, முருகா என்னை காப்பாற்றலைன்னா கிம் கரோமி கொயாமி, நான் என்ன செய்வேன், நான் எங்கே போவேன்? சாதாரண பாமரன் சுவாமிகிட்ட போய், சுவாமி நீ தான் என்னை காப்பாற்றணும், நான் எங்கே போவேன், எனக்கு வேற வழி யாரு, எனக்கு ஒன்றும் செய்ய தெரியாதே அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு பாமரால் சொல்கிற மாதிரி ஒரு அழகாக சங்கர பகவத்பாதால் இல்லை சொல்கிறார். ஆகையினால் பரமேஸ்வரன் தான் முக்கியம். இந்த பரமேஸ்வர பிள்ளையாகிய இந்த ஷண்முகர் ரொம்ப முக்கியம்னு அதில் சொல்லியிருக்காரு. ஏன்னா பகவத்பாதால் ஷண் மதங்களை ஸ்தாபனம் பண்ணார். இல்லை காணாபத்தியம், சைவம், வைஷ்ணவம், சாக்தம், கௌமாரம், சௌரம் அப்படின்னு 6 மதங்களை ஸ்தாபனம் பண்ணார். அந்த 6 மதங்களிலே விசேஷமாக இந்த கௌமாரத்தை ஸ்தாபனம் பண்ணுறதுக்காக ஸ்தோத்திரங்களை பகவத்பாதால் எழுதியிருக்காரு. ஏன்னா சங்கர பகவத்பாதால் பிரம்மசூத்திர பாஷ்யம் பண்ணியிருக்காரு, தசோபனிஷத் பாஷ்யம் 10 உபனிஷத்துக்கு பாஷ்யம் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக பிரஸ்தானத்ரயம் அப்படின்னு சொல்லி அதில் மூணையுமே சேர்த்து பகவத்கீதைக்கும் பண்ணியிருக்காரு. பிரஸ்தானத்ரயம் சொன்னால் தசோபனிஷத்து, 10 உபனிஷத்து, அதுக்கடுத்து பிரம்மசூத்திரம், அதுக்கடுத்து பகவத்கீதை. இந்த மூன்றுக்கும் பேர் பிரஸ்தானத்ரயம் அப்படின்னு பேர். அப்படிப்பட்டவர் பாமர மக்களுக்கு புரியறதுக்காக, ஏன்னா மணிவாச்சக சுவாமிகள் அந்த திருவாசகத்தில் சொல்லுவார், ஏன்னா சுவாமியை கண்டவா அப்படின்னா யார் அப்படின்னு சொன்னா, கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. யார் பாடுறாலோ யார் ஆடுறாலோ அவ தான் சுவாமியை பார்த்தவான்னு நாம் நினைச்சிட்டு இருக்கோம். அதான் பரம்பரையா இருந்து சம்பிரதாய கதமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அதை சொன்னார், பூஜாதிஷ் அனுராக இதி பாரா ஷர்யாஹா அப்படின்னார். பக்தினா என்ன? பூஜைகள் ஈடுபாடு இருந்தா அது முக்கியம். வியாசர், பராசர மகர்ஷியினுடைய பிள்ளையான வியாசர் சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் இவர் சொல்லும் போது கீதாதிஷ் அனுராக இதி கர்கஹா, கர்கர்னு ஒரு மகர்ஷி. அதே போல என்ன செய்யணும்னா பாடல்கள் ஆடல்கள் இதனாலே பக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாரத பக்தி சூத்திரத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கா. அதே போல இந்த நாம வெறுமனே சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு சொன்னா ஒரு நாள் பிரார்த்தனை பண்ணது மறுநாள் நமக்கு ஞாபகம் இருக்காது. இன்னைக்கு ஒன்று கேட்டிருப்போம், நாளைக்கு அதை கேட்கறது கஷ்டமா இருக்கும். அவ ஃபர்ஸ்ட்ல ஒரு லிஸ்ட் போட்டு அது ஒரு மெட்டில் கொடுத்து ஒரு பாடலாக கொடுக்கும்போது அவருடைய பொருள்களை நம்ம கண்டினியூஸாக சொல்வதற்கான ஒரு வழிவகை கிடைக்குது. அதை பெரியவா சொன்னதுனால அதிலிருந்து ஒரு புண்ணியங்கள் கிடைக்குது. பகவானை அவ பிரார்த்தனை பண்ணனால அப்படி கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ரத்னமான வஸ்து தான் இந்த சுப்பிரமணிய புஜங்கம். இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை முதல் முதல்ல பிரார்த்தனை பண்றதுக்காக கணபதி முதல்ல பிரார்த்தனை பண்றார். ஏன்னா எந்த காரியங்கள் பண்ணாலும் அந்த காரியமானது முடிகின்ற வரையிலும் இடையூறு வரக்கூடாது. அந்த இடையூறு வந்தால் கஷ்டமா இருக்குன்றதுக்காக இந்த இடையூறுக்கெல்லாம் தலைவன் யார்? விநாயகர். அவரை வணங்கிட்டா எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னனால மகா கணபதியை பிரார்த்தனை பண்றார் முதல்ல. சதா பால ரூபாபி விக்னாத்ரிஹந்திரி மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாஸ்ய விதீந்திராதி மிருக்யா கணேசாபிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்திஹி அப்படின்னார். பிள்ளையார் எப்பொழுதும் குழந்தை வடிவாகவே இருக்கார். சதா பால ரூபாபி விக்னாத்ரி ஹந்திரி, இடையூறு என்ற மலைகளை எல்லாம் பொளந்து கட்டக்கூடியவர், எல்லாத்தையும் செய்திருவார். மகாதந்தி வக்திராபி பஞ்சாஸ்ய மான்யா, யானை முகத்தை உடையவராக இருந்தாலும் சிங்கத்தினாலே போற்றப்படுபவர் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த மேலோட பார்த்தா விரோத அலங்காரமா இருக்கு. ஆனால் அந்த மகாதந்தி வக்திராபி பஞ்சாஸ்ய மான்யா, பஞ்சாஸ்யம்ன்றதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. பஞ்சாஸ்யன்னா பரமேஸ்வரன், ஐந்து முகங்களை உடையவர். பரமேஸ்வரனுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் அப்படின்ற ஐந்து முகங்கள் இருக்கு. அந்த ஐந்து முகங்களே உடையவர். அப்ப வந்து பஞ்சாசியம்னா விஸ்தாரம்ன்ற அர்த்தத்துல வரும்போது சிங்கம் பிடரியை விடும்போது அது விஸ்தாரமான ஒரு பெரிய முகமா தெரியும், அழகா. நம்மளுக்கெல்லாம் இருக்கிறத விட பிடரியோடு பார்க்கும்போது பெரிய முகமா விஸ்தீர்ணமா தெரியும். ஆகையினால இந்த பஞ்சாசிய மான்யா அப்படின்னு சொன்னா இந்த சிங்கத்தினாலேன்னு அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளாமல் பஞ்சாசியன் பரமேஸ்வரனால கௌரவிக்கப்பட்டவர் அப்படின்னார். பரமேஸ்வரன் வந்து குழந்தை எப்ப கௌரவிப்பார்? எப்பயுமே அப்பாவுக்கு ஈகோ தான் இருக்கும். என்ன கேட்டேன்னா பிள்ளை நம்மளோட குறைவாக தான் இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான் இல்லையா? அப்படி கிடையாதுன்னு அருணகிரிநாதர் சொல்றார். முப்புறம் எரி செய்த அச்சிவன் அது ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அப்படின்னார். மூன்று புறங்கள், மூன்று புறங்கள்லையும் மூன்று ராட்சசால் இருக்கா. அந்த ராட்சசாலை அழிக்கிறதுக்காக தேர்ல போறார் பரமேஸ்வரன். தேர் போகும்போது விநாயகர் அவர் ஸ்தோத்திரம் பண்ணல, பிரார்த்தனை பண்ணல. உடனே அந்த அச்சு முறிஞ்சு போயிடுத்து. மறுபடியும் வந்து விநாயகரை பிரார்த்தனை பண்ணி அந்த திரிபுர சம்ஹாரத்தை செய்தார் அப்படின்னு அதில் சொல்லியிருக்கு. அதான் சொல்றார், மகாதந்தி வக்திராபி, யானை முகத்தை உடையவராக இருந்தாலும் பஞ்சாஸ்ய மான்யா, பரமேஸ்வரனால் கௌரவிக்கப்பட்டவர் இவர். அப்படின்னு சொன்னா பிள்ளையார் சாதாரணமானவரா இல்லையே, அவர் எல்லாரும் தேடிட்டே இருக்கலாம். விதீந்திராதி மிருக்யா, பிரம்மா இந்திரன் எல்லாருமே தேடிக்கிட்டே இருக்கலாம். கணேசாபிதாமே, கணேசன் சொல்லக்கூடிய ஒரு திவ்ய மூர்த்தி. ஏன்னா எல்லாமே இங்க ஸ்திரீலிங்கமா சொல்றார். எல்லா ஸ்திரீலிங்கம் ஏன்னு கேட்டா பகவானுடைய மூர்த்தி வந்து ஸ்திரீலிங்க சப்தம். அதனால கணேசாபிதாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாண மூர்த்திஹி, நமக்கு செல்வத்தை கொடுக்கட்டும்னார். காபி கல்யாண மூர்த்திகின்றார். கல்யாணம்னு சொன்னா கல்யாணம் மங்களம் சிவம், கல்யாணம்னாலே சிவன் தான், சிவமூர்த்தி ஸ்வரூபமா இருக்கார்.
காப்பின்னு சொன்னா எல்லை இல்லாத கருணாமூர்த்தி, கருணை மங்களகரமானவர். நம்மிடம் வந்து நல்ல குணங்களும் இருக்கும், கெட்ட குணங்களும் இருக்கும். வள்ளுவன் சொல்வார், குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொலல். மனுஷா கிட்ட குற்றமும் இருக்கும், நல்லதும் இருக்கும். எது அதிகமா இருக்கோ அவன் நல்லவன்னு சொல்லுவோம். எவன் இது அதிகமாக கெட்டது நிறையா இருந்தா அவன் கெட்டவன்னு சொல்லுவோம். 100% பியூர் கோல்டா யாருமே இருக்க மாட்டார். அதே போல அவர் சொல்றார், காப்பி கல்யாண மூர்த்தினா எல்லையில்லாத ஒரு மங்கள ரூபமாக அவர் இருக்கார். அவர் நமக்கு விதத்தாம் ஸ்ரீயம், நமக்கு செல்வத்தை கொடுக்கட்டும். செல்வம்னு சொன்னா அவ அவளுக்கு தேற மாதிரி ஸ்ரீன்னு சப்தத்துக்கு செல்வம்னு அர்த்தம் உண்டு, புகழ்னு அர்த்தம் உண்டு, கல்வின்னு அர்த்தம் உண்டு. அது அவாவா கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பொருளை நாம எடுத்துக்கலாம் அப்படின்றார். அதனால இதுல இந்த விரோதாபாசம் அலங்காரம் ரெண்டாவது வரியில சொல்லும்போது விரோதம் போல இருக்கும், ஆனா விரோதம் கிடையாது. மகாதந்தி வக்ராபி பஞ்சாசிய மான்யா, யானை முகத்தை உடையவராக இருந்தாலும் சிவனால் அங்க கௌரவிக்கப்படுபவர் அப்படின்ற ஒரு அர்த்தம் கிடைக்குது. இது மங்கள ஸ்லோகம். ஏன்னா மங்களம் ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்டா, நாம் செய்யக்கூடிய காரியமானது நல்ல விதமா முடியணும் அப்படின்றதுக்காக சுவாமியை தன்னுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ பிரார்த்தனை பண்றது மங்களாச்சரணம் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம். இங்க பர்திருஹரின்னு ஒரு பெரிய மகான், அவர் நீதி சதகம்னு ஒரு கிரந்தம் பண்ணார். நீதி சதகத்துல மனுஷால 3 கேட்டகரியா பிடிக்கிறார். அவர் ஃபர்ஸ்ட் கேட்டகரி உத்தமன், மத்தியமன், அதமன். இல்லை தலைக்கீழே பிரிக்கிறார், அதமன், மத்தியமன், உத்தமன்னு சொல்றார். அப்ப அந்த அதமன்றவன் இருக்கான் பாருங்க, அவன் என்ன செய்வானா, பிராரப்யதே நகலு விக்ன பயேன நீச்சைஹி. அந்த அதம கேட்டகரியில் உள்ளவனானவன் காரியத்தை ஆரம்பிக்கவே மாட்டானா. காரியம் ஆரம்பிச்சா தடைப்பட்டுருமா, முழு காசு இருக்குமா, காரியம் செய்ய முடியுமா, யாரா வந்து பொலிட்டீஷியன் வந்து ப்ராப்ளம் பண்ணா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி இந்த பயத்திலேயே ஒரு நாள் உட்காந்து பார்த்துட்டு, ஓஹோ அதோட வேண்டாம் விட்டுடுங்க. பிராரப்யதே நகலு விக்ன பயேன நீச்ச, இடையூறு வரும், அப்டக்கிள்ஸ் வரும்னு நினைச்சு ஸோ அவ இனாகுரேட்டே பண்ண மாட்டாளாம். சத்யா போய் தருவேன் ஆரம்பிக்கவே மாட்டாளாம். அவன் பேர் அதமன்னு பேர். பிராரப்ய விக்ன நிகதா விரமந்தி மத்தியாக. கையில் ஒரு 20 லட்சம் வச்சிருப்பான். ஒரு பெரிய கடை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்து அந்த 20 லட்சம் தீர்ந்து போயிடும். மறுநாள் மெட்டீரியல் வாங்குறதுக்கு ஒன்றுமே இருக்காது. 30 லட்சம் மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து போடணும். எங்கே போகிறது, யாரை கேட்கறது, கேட்டால் வட்டி வருமா, சரி பரவாயில்ல இந்த சாதாரண இனாகுரல் ஃபங்க்ஷனோட முடிச்சிடுவோம் அப்படின்ட்டு நிறுத்திடுவாளாம். பிராரப்ய விக்ன நிகதா விரமந்தி மத்தியா. ஆரம்பித்த காரியத்தை இடையூறு வந்துட்டால் போதுண்டாப்பா இதோ நிறுத்திடுவோம், இது மாதிரி நம்மளால போக முடியாது. அவன் மத்தியமா கேட்டகரியில் வருவாளாம். விக்னை புனஃ புனரப்பி பிரதிஹன்யமானாக. இடையூறுகள் மறுபடியும் மறுபடியும் துரத்திக்கிட்டே இருக்கு, தடை பண்ணிட்டே இருக்கு. பிராரப்தம் உத்தம ஜனா நபரித்யஜந்தி.
ஆரம்பிச்ச காரியத்துல அதுக்கு பலன் கிடைக்கிற வரையிலும் அந்த காரியத்தை அவ செய்துகிட்டே இருப்பாளாம். மாத்தி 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 தான் பலன். அது என்னைக்குன்னு கேட்டா, இன்னைக்கு மாமரத்தை வச்சுட்டோம், மாமரத்தை வச்சு பூச்சி வராம தண்ணி மருந்து தெளிச்சு தண்ணீர் விட்டு நல்ல விதமா காப்பாற்றி பழங்கள் வந்துடுது. அந்த இமாம் பசந்துன்னு ஒரு பழம் இருக்கு. ஒரு பழம் எடுத்த உடனே 250 ரூபா 300 கிலோ. அப்போ கிராமத்துல 10 ஏக்கர் போட்டேன்னு சொன்னா ஒரு ஏக்கருக்கு 4 லட்சம் 5 லட்சம் கிடைக்குது. 10 ஏக்கருக்கு 50 லட்சம் கிடைக்குது. அப்படின்ற அந்த பலன் மட்டும்தான் அவளுக்கு தோணுமா. ஆபலோதய கர்மனாம். ரகுவம்சத்தை சொல்லும்போது காளிதாசன் சொல்றார், ஏன் நீங்க ரகு ராமருடைய வம்சத்தை பத்தி சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, பலன் கிடைக்கிற வழியும் காரியத்தை பண்ணிட்டே இருப்பாளாம். ஆபலோதய கர்மனாம், பலன் கிடைக்கிற வழியும் கர்மா செய்யக்கூடியவளாம். அப்போ சங்கர பகவத் பாதால் செய்தாலே சம்பூர்ணமாக தான் எல்லாத்தையும் பண்ணிடுவார். ஆகையினால இடையூறுகள் வரக்கூடாதுன்றதுக்காக முதல்ல பிள்ளையாரை பிரார்த்தனை பண்றார். அடுத்ததாக அவர் அவையடக்கம். எல்லாருமே முதல்ல தன்னை பற்றி சாதாரண பாமரனா தான் நினைச்சிட்டு இருப்பா, வித்வான் அப்படின்னு அவன் நினைக்க மாட்டான். பகவான் கிட்ட வித்வான் ஏது, பாமரன் ஏது, யாருமே கிடையாது. எல்லாரும் அவருடைய சந்நிதியில யாருமே கிடையாது. கல்லாத எளியோர்கள் உள்ள முந்தன் ஆலயமோன்னு சொல்லுவான். யார் படிக்காதவர்கள் அவனுடைய ஹிருதயத்தான் நீ வசிக்கிற. ஏன்னு கேட்டால் அவன்கிட்ட தான் குருட்டு பக்தி இருக்கும். பகவான்கிட்ட வந்து இப்போ இவன் இருக்கான், கண்ணப்ப நாயனார் இருக்காரு. கண்ணப்ப நாயனார் என்ன செய்தார்? மார்காவர்த்தித்த பாதுகா பசுபதே அங்கஸ்ய கூர்ச்சாயத்தேனர். காட்டுல பூரா எங்கெங்கேயோ நடந்த செருப்பு பகவானுக்கு கண்ணில் ரத்தம் வருதுன்னு சொன்னோடனே தூக்கி தலை மேல காலை வச்சான் அந்த செருப்பை. நீங்க வந்து அங்கேயே வச்சிருங்கோ, இது மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கர்ப்ப கிரகம், இங்கெல்லாம் நீ செருப்பு போட்டு வரலாமா எல்லாம் வந்து அப்படின்னு நம்ம நினைச்சு நினைச்சு செய்யறோம். புத்திபூர்வகமாக செய்யும்போது அவனுக்கு அந்த பக்தி, குருட்டு பக்தி இருக்கான். அதை தூக்கி தலை மேல அவன் வச்ச உடனே பகவானுக்கு மகாபிஷேகம் பண்ணக்கூடிய கூர்ச்சமா ஆயிடுதான் அந்த செருப்பு. சொல்றா சங்கர் பகவத் பாதா, அங்கஸ்ய கூர்ச்சாயத்தே அப்படின்னு. அந்த அங்கத்துக்கு வந்து கூர்ச்சமாயிடுது. கண்டூஷாம்பு நிஷேச்சனம் புரருப்போஹோ திவ்யாபிஷேகாயத்தே. வாயில துப்பிட்டு பல்லு தேய்ச்சானா இல்லையோ, நம்மளை போல கோல்கேட்டு டாபர் ரெட்டா போட்டு அவன் பல் தேய்க்கிறான் இல்லை, வாயில மாம்சம் சாப்பிட்ட ஒரு வாசனை இல்லாத ஒரு வாயில தீர்த்தத்தை கொண்டு வந்து அப்படி தூணு சுவாமி மேல துப்புனானா. அது என்ன சொன்னாரா, திவ்யாபிஷேகாயத்தே, அவனுக்கு பெரிய அபிஷேகம் ஆயிடுதான். கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபலம் நவ்யோபஹாராயத்தே. கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு பார்த்து இந்த இறைச்சி நல்லா இருக்குன்னு பக்கத்துல வச்சுட்டானா. பகவானுக்கு இது நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. அடுத்தது சாப்பிடும்போது டேஸ்ட் இல்லை, அதை தூக்கி போட்டுரு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தன்னுடைய கூடையில மூங்கில் கூடையில வச்சிருந்த பக்ஷணத்தை கொண்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணானா. கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபலம் நவ்யோபஹாராயத்தே. பகவானுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஃபுட் ஆயிடுதான். நவ்யோபகாரம்னா ஃப்ரெஷ் ஃபுட் ஆயிடுதான். பக்தி ஹின்ன கரோதி, பக்தி என்ன பண்ணாது. அஹோ வனச்சராக பக்தாவதம் சாயத்தே, பக்தர்களே மிக முக்கியமான ஆயிட்டான். நாம நம்ம உயிரை இழந்த உடனே கண்தானம் பண்றோம், அதுக்கு பெருமையா சொல்றோம். உயிரோடு இருக்கும்போதே கண் தானத்தை செய்தவன் யாரு? கண்ணப்ப நாயனார் இல்லையா? உயிரோடு இருக்கும்போது கண் தானத்தை பண்ணான், ரெண்டு கண்ணையுமே தானம் பண்ணான். அப்படி ஒரு பக்தி பகவான் மேல ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்றது. பக்தி தான் மூட நம்பிக்கை தான் பக்தி. பக்தின்னா வேறு கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். எனக்கு கேட்டா இது சுவாமி வந்து சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லி காலையில ஸ்நானம் பண்ணி உட்காந்து கொழுக்கட்டையை செய்து கொண்டு வந்து நினைச்சு அந்த ஒரு நிமிஷம் நினைக்கிறது தான் அந்த பக்தி. பக்தின்னா வேற ஒண்ணுமே கிடையாது. பகவானுக்கும் நமக்கும் ஒரு இடைவெளி இருக்கு. அவர் வந்து பூஜ்யர், பூஜிக்கப்படுபவர், நாம் அவருக்கு பூஜை பண்றவா அப்படின்ற நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு கேப்பு. அப்ப நாம் பயப்படுவோம் இல்லையா? யாரோ பெரியவாளை பார்க்க போகும்போது என்ன செய்யறோம்? கையை கட்டிட்டு வசத்தை இடுப்புல கட்டிட்டு போய் பார்க்குறோம் இல்லையா? அதே போலதான் பக்தி. அதுதான் குரு பக்தி, பத்தி பக்தி. அது பக்தின்னு எல்லாத்துக்குமே சொல்லியிருக்காரு. தெய்வ பக்தி மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பக்தியை சொல்லியிருக்காரு. ஆகையினால அந்த இடையூறு நீங்கிறதுக்காக சங்கர பகவத்பாதால் முதல் ஸ்லோகத்தை சொல்லிட்டு அவை அடக்கமா சொல்றார். ஏன்னா அவர் வந்து பிரம்ம சூத்திர பாஷ்யம் பண்ணியிருக்கார், 10 உபனிஷத் பாஷ்யம் பண்ணியிருக்காரு, அடுத்தது முக்கியமா பகவத்கீதைக்கு பாஷ்யம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட சங்கர பகவத்பாதால் நஜானாமி சப்தம் அப்படின்றார். எனக்கு சப்தம் தெரியாது, நஜானாமி சார்த்தம், அதுக்கு பொருள் எனக்கு தெரியாது, I don't know words, I don't know meaning அப்படின்றார். என்ன சுவாமி நீங்கள் அவ்வளோ படிச்சவாளா இருக்கையில உங்களுக்கு தெரியாதா அப்படின்னார். அடுத்து ப்ரோஸ் அண்டு லிரிக்ஸ் எனக்கு தெரியாது. நஜானாமி பத்யம் நஜானாமி கத்தியம், ப்ரோஸும் தெரியாது எனக்கு, லிரிக்ஸும் தெரியாது. அப்போ நீங்கள் எதுக்காக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சேன் அப்படின்னு அவர் சொன்னார். சிதேகா ஷடாஸ்யா ஹிருதித்யோததே மே முகான் நிஸ்ஸரந்தே கிரஷ்சாபி சித்திரம். அந்த பரமேஸ்வரன் உயிரோடு என்னுடைய ஆறுமுகமா என் நெஞ்சில தோன்றார், என்னை தூண்டுறார். முருகன் வந்து ஷடாஸ்யா சித்து, ஆறுமுகமுள்ள ஒரு பெரிய ஜோதி பிழம்பா என்னுடைய ஹிருதயத்திலே ஹிருதி ஜோதத்தை என்னை தூண்டி கொண்டிருக்கிறார். தூண்டின உடனே என்ன ஆச்சரியம் பாருங்க, முகான் நிஸ்ஸரந்தே கிரஸ்சாபி சித்திரம், வார்த்தைகள் தானா வெளியில வந்து விழுது. அப்படின்னா அவர் வந்து தானா கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எழுதின காவியம் இல்லை, பகவானுடைய அனுகிரகத்தினால ஏற்பட்ட ஒரு ஸ்தோத்திர காவியம் அப்படின்னு புரியுது இல்லையா? அதான் சொல்றார், ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் சிதேகா ஷடாஸ்யா ஹிருதித்யோததே மே முகான் நிஸ்ஸரந்தே கிரஷ்சாபி சித்திரம். வார்த்தைகள் தானா வந்து விழுது, நான் என்ன பண்ண முடியும், ஆச்சரியமா எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவதாக பரமேஸ்வரன் இந்த அத்வைத சித்தாந்தத்துல நிர்குண பிரம்மம் பிரம்மன்னு சொல்லுவோம், சகுண பிரம்மம் உருவோடு கூடிய தெய்வம், உருவமற்ற இறைவன், அதான் பிரம்மன்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அடுத்தத நிர்குண பிரம்மத்திலிருந்தே ஆரம்பிக்கிறார். மயூராதிரூடம் மகாவாக்கிய கூடம் மனோஹாரி தேகம் மகச்சித்தகேகம் மகீதேவ தேவம் மகாவேத பாவம் பஜே லோகபாலம் மகாதேவ பாலம் அப்படின்னு அவர் சொல்றார். சொல்லும்போது இங்க என்னன்னு கேட்டா உபனிஷத்து, அந்த உபனிஷத்துல 4 வாக்கியங்கள் இருக்கு, மகா வாக்கியங்கள்னு பேர். தத்வமசி அப்படின்னு ஒரு மகா வாக்கியம், பிரஜானம் பிரம்ம அப்படின்னு ஒரு மகா வாக்கியம், அயமாத்மா பிரம்ம அப்படின்னு ஒரு வாக்கியம். அதே போல 4 வாக்கியங்கள் இருக்கு. அந்த 4 வாக்கியங்கள் உருவமாக இருக்கார். பிரம்மத்தை சொல்லக்கூடியது அது. அடுத்ததாக இறங்கி வரார், உருவமற்ற இறைவனாக வரார், உருவோடு இங்கே கீழே இறங்கி வரார் இல்லையா? மயூராதிரூடம், மயில் மேலே ஏறி வரார் முருகன். நமக்கு ஏன்னு கேட்டா மனோஹாரி தேகம் அப்படின்னார். குழந்தை ஏன்னா கிருஷ்ணர் கருப்பா இருப்பார், முருகன் சிவப்பா இருப்பார். சின்ன குழந்தையா இருக்கார். சிவப்பான குழந்தைய பார்த்தா எல்லாருமே தூக்கி கொஞ்சம்னு ஆசைப்படுவா இல்லையா? அப்போல மனோஹாரி தேவம். அவ அப்பா மட்டும் என்ன, அவரும் அழகானவர் தான். ஞானசம்பந்தர் சொல்றார், உள்ளம் கவர் கல்வன், என் உள்ளத்தை கவரக்கூடிய ஒரு கல்வன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்போல மனோஹாரி தேகம், மனதை மயக்குகின்ற ஒரு அழகான ஒரு உடலை உடையவர். மகச்சித்த கேகம், மகான்களுடைய உள்ளம்தான் அவர் வசிக்கக்கூடிய வீடு அப்படின்னு சொல்றார். மகி தேவ தேவம், பிராமணருக்கெல்லாம் தெய்வம். சுவாமிமலைக்கு போனால் நிறைய பேருக்கு குலதெய்வமே முருகன் தான். அதனால மகி தேவ தேவம் அப்படின்றார். மகாவேத பாவம், வேதம்னு சொன்னா ரிக் யஜு சாம அதர்வனம்னு 4 வேதங்கள். அது என்ன மகாவேதம் அப்படின்னா வேதத்துடைய அந்தம், வேதாந்தங்களுக்கு மகாவேதம்னு பேர். அதனுடைய சாரமாக இருக்கக்கூடியவர். அப்ப நிர்குண பிரம்மத்தை சொல்லக்கூடியவர், நிர்குண வடிவாக இருக்கக்கூடியவர். மகாவேத பாவம் பஜே லோகபாலம் மகாதேவ பாலம், பரமேஸ்வரனுடைய பிள்ளையவர். தேவர்களுக்கெல்லாம் தலைவன் மகாதேவன் பரமேஸ்வரன், அவருடைய பிள்ளை. அப்படிப்பட்டவரை பஜே லோகபாலம் அப்படின்றாரு. அடுத்ததாக அவர் இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, திருச்செந்தூர். திருச்செந்தூரை பற்றி அழகாக சொல்றார். ஏன் திருச்செந்தூர் நீங்கள் கரையில் இருக்கேன், சமுத்திர கரையில் ஏன் இருக்கணும் அப்படின்னு கேட்டா, யதா சந்நிதானம் கதா மானவாமே, என்னுடைய சந்நிதிக்கு மனுஷாலாம் வந்துட்டா பவாம்போதிபாரம் கதாஸ்தே ததைவ, அவ சம்சார கடலுடைய மறுபக்கத்துக்கு வந்துட்டா அப்படின்னு தெரிவிக்கிறதுக்காக இதிவ்யஞ்சயன், இது தெரிவிக்கிறதுக்காக சிந்து தீரே ஆஸ்தே, கடற்கரையில யார் இருக்கின்றாரோ தமிழே பவித்ரம் பராசக்தி புத்திரம், அப்படிப்பட்ட தூய்மையான அந்த பராசக்தியினுடைய புத்திரன்றார். ஏன் பராசக்தி புத்திரன்னு சொல்றார் தெரியுமா? மகா தேவ பாலம்னு முதல்ல சொன்னார், அப்பா புள்ளன்னு சொன்னார். அம்மா புள்ள ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டா, இந்த சக்தி ஆயுதம் இருக்கு இல்லையா, வேலை கொடுத்தவள் அம்பாள். அந்த அசுரன் 3 அசுரன் இருக்கா இல்லையா, தாரகன், சிங்கமுகன், அடுத்தது யானை முகன், 3 பேரையும் கொல்றதுக்கான ஆயுதமாய் சக்தி ஆயுதம் அம்பாள் கொடுத்தா. அதுதான் சொல்ற பவித்ரம் பராசக்தி புத்திரம், பராசக்தியினுடைய பிள்ளையாச்சு அப்படின்னு சொல்றார்.